Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். ஏஸ் முன்னாடி பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Happy Pongal to all of you, to you and to your family. எல்லா கரும்பெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, பிக்சர்லாம் போயிருப்பீங்க. நாங்களும் ரெண்டு படம் ரிவ்யூ போட்டிருக்கோம். அயலானும் அந்த இன்னொரு படம்னா கேப்டன் மில்லர். பார்க்காதவங்க இன்னொரு சேனலுக்கு போய் பார்த்துருங்க. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிற நீ புதுசாக அப்படிங்கிறீங்களா? என்னத்தை பேசுறது, ஆதங்கத்தை ஷேர் பண்ணிக்கலாம் தான். நீங்கள் நிறைய பேர் நேற்று ரிவ்யூலேயோ நீ காத்தால போட்ட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் தோல்விக்கு பல காரணங்கள் சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்ச சில காரணங்களை சொல்லலாம். இவ்வளோ மோசமான பர்ஃபார்மன்ஸுக்கு யார் காரணம், என்ன காரணம், சில அலசி ஆராய்ஞ்சி சில ஸ்டாட்ஸ் கொண்டு வந்திருக்கேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன சொல்கிறது, இப்போது நாளைக்கு மேட்சை உதாரணத்துக்கு எடுப்போமே. நாளைக்கு பாட்னா பைரேட்ஸ் கூட மேட்ச்சு, ரைட்டா? அந்த பாட்னா பைரேட்ஸில் டாப் 3 ரைடர்ஸ் பாருங்களேன். சச்சின் 104 பாயிண்ட்டு, மஞ்சித் 69 பாயிண்ட்டு, சுதாகர் 65 பாயிண்ட்டு. இந்த டாப் 3 இவங்க 3 பேருமே 238 பாயிண்ட்டு. நம்ம டாப் 3 பாருங்கள், நரேந்தர் 81, அஜிங்க்யா பவார் 76, தேர்ட் ரைடர் நிதின் சிங் 18 தான் இப்போதைக்கு உள்ளது. நிதின் சிங்கை நான் குறை சொல்லலை. நம்மளோட தேர்ட் ரைடர் அப்பப்போ ஆமாம் மின்னல் மாதிரி மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த 3 பேர் சேர்த்தாலே கிட்டத்தட்ட 175 பாயிண்ட் தான் வருது. 63 பாயிண்ட் ஸ்ட்ரைட்டாகவே டிஃப்ரென்ஸ் ஒரு டீமுக்கே சொல்கிறேன். ஸோ மற்ற டீம்லாம் பாருங்கள், 6 பேர் 100 பாயிண்ட்ஸை தாண்டி போயிட்டாங்க. அர்ஜுன் தேஷ்வால் 134, 37, மணிந்தர் சிங் 111, பவன் ஷராவத் 107, பர்தீப் நர்வால் 106, சச்சின் 104. இவ்வளோயே ஆஷு மாலிக் 113. நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜூர் ஆகிட்டார், அவர் இல்லாத குறைய தீர்த்தாரு பாருங்க. இல்லைன்றதே தெரியல. லாஸ்ட் டைம் எப்படி பவன் ஷராவத் இல்லாத குறைய நம்ம நரேந்திர அஜிங்க்யா பவார் தீர்த்தாங்களோ அதே மாதிரி. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் எங்கே போச்சு? போன சீசன் இருந்ததில் 50% கூட இல்லை நம்ம பசங்க. செமிஃபைனல் வரைக்கும் போனதில் பாதி டீம் கூட இல்லை. யாரை குறை சொல்கிறது? நீங்கள் தான் சொல்லணும், யாரை சொல்லணும்னு. கேப்டன் சாகர் ரொம்ப அமைதியாக இருக்கார், அவர் அப்படியே டல்லாக தான் இருப்பார். மேட்ச்சில் ஜெயிக்கிற வரைக்கும் ஓகே, தோக்கும் போது அவரை மட்டும் ப்ளேம் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா சில மேட்செல்லாம் அவர் 10 நிமிஷம் கழிச்சு தான் சப்ஸ்டிடியூட் மாதிரி அமிச்சார் அவர். நம்ம கோச்சு சாஹில் குலியா தான் கேப்டன்ஷிப் பண்ணார். ஊருக்கு முந்தி 2 வைஸ் கேப்டன், சாஹில் குலியா ஒரு வைஸ் கேப்டன், அஜிங்க்யா பவார் ஒரு வைஸ் கேப்டன், இவர் கேப்டன். வெறும் ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் டெய்லியும் வாழ்த்துக்களும் அதுவும் ஆக்டிவிட்டி போட்டால் போதுமா? ஃபேன்ஸ் சந்தோஷமாயிடுவாங்களா? வெற்றி தானே ஃபேன்ஸுக்கு சந்தோஷம் கொடுக்கும். எத்தனை பேர் நீங்கள் ஆதங்கப்பட்டு இது கமெண்ட் போட்டீங்க? அந்த ஃபேன் ப்ரெடிக்ஷன்லேயே கிட்டத்தட்ட நான் வாய் வலிச்சது அத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் போட்டீங்க. ப்ரெடிக்ஷன் அத்தனை பேருக்கு இதுக்கே டிசப்பாயின்மெண்ட் தானே அது. பொங்கல் அதுவுமா, அதுவும் சரியான டீம் விளையாடி தோற்று கடைசி நேரத்தில் தோத்துருங்க, அது வேறு விஷயம். ஒரு பாயிண்டில் தோத்தோம் ஜெய்ப்பூர்கிட்ட, பெங்களூர் புல்ஸ்லாம் வெல் டன். பட் இந்த மாதிரியான இது தோக்கிறது, செகண்ட் ஹாஃப்ல விளையாண்டதை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல விளையாடினா என்னன்னு நானே கேட்டிருந்தேன் நான். தேர்ட் ரைடர் எல்லாத்தோட ஒரு பெரிய குறை நான் இதில் என்ன பார்த்தேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 18 பிளேயர் விளையாடிருக்காங்க 21ல் இந்த 12 மேட்ச்சில். நம்ம தான் ஜாஸ்தி பிளேயர்ஸ் விளையாட வச்சது. யாரையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொசுறு மாதிரி இந்த தொட்டுக்க வைப்பாங்களே அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமிச்சுன்னா ஃபுல் நரேந்தர் ஃபுல்லாக நீ விளையாடுறப்போ, சதீஷ் அல்லூர் சதீஷா மாசான முத்தா ஃபுல்லாக விளையாடுற 2 மேட்ச்சு நல்லதோ கெட்டதோ பார்த்தலாம் அப்படின்னா பசங்க பயம், இளங்கன்று பயம் அறியாது, விளையாடி இருப்பாங்க. அப்போ என்ன நினைப்பாங்க, மாசான முத்தானோ அல்லூர் சதீஷோ நரேந்தரே 10 நிமிஷத்தில் உட்கார வச்சிடறாருப்பா, அஜிங்க பவாரே 15 நிமிஷத்தில் உட்கார வச்சிருப்பாரா, நம்மளாம் எப்படின்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸே போயிடும்.
ஸோ அப்புறம் எப்படிங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? நீங்கள் வந்து ஃபுல்லாக கொடுத்துரும், நீ ஃபுல்லாக விளையாட போகிறேன்ட்டுன்னு. நெக்ஸ்ட் 5 மேட்ச் நீ விளையாடுற நல்லது கண்ணு பாருங்கள், கலக்கிருப்பாங்க பசங்க எல்லாம். விளையாட தெரிஞ்சவங்க தானே நம்ம பசங்க. சுத்தமாக அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல. இருந்த நரேந்திரோட கான்ஃபிடன்ஸும் குறைச்சாச்சு. அவர் எப்போதுமே டிஸ்கனெக்டடாக இருப்பார். இருந்தாலும் டிஸ்கனெக்டடாக இருந்தாலே 10 பாயிண்ட் எடுப்பார். இப்போ 4 பாயிண்ட் 3 பாயிண்ட்னு ஆயிடுது. நரேந்திரர் பாருங்க, மொத்தமாக 81 பாயிண்ட் தான் 11 மேட்ச். போன சீசனில் 11 மேட்ச் 100 பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டாரு. ஸோ மூணாவது ரைடர் யாருன்னு நமக்கு தெரியல. இஷ்டத்துக்கும் ஆலாம் ஃபஸ்ட்டு செகண்டே தெரியல, அப்புறம் தானே தேர்ட் ரைடர் யாருன்னு தெரியறதுக்கு. இஷ்டத்துக்கு பாதி பாதி அமிச்சிட்டு இருந்தால் கம்பேரிட்டிவ்லி டிஃபென்ஸ் நல்லா தான் பண்ணியிருக்கோம்னு நான் சொல்லுவேன். Because டிஃபென்ஸில் பாருங்கள், சாகர் நம்பர் 1 நமக்கு 41, வேற டோர்னமெண்ட்லேயே 45 தான் ஹையஸ்ட். ஷாதுலோட ஒரு பெரிய டிஃபெண்டர் இருக்க முடியுமா? நம்ம முகமது ரஜா உங்களுக்கு தெரியும், சியானே அவரே 45, நம்ம 41. அடுத்தது சாஹில் குலியா 41. தேர்டு டிஃபெண்டரில் தான் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை டிஃபென்ஸில். அபிஷேக் 13, பாருங்கள் எங்கே இருக்குன்னு. 41க்கு அப்புறம் 13. மொத்தம் 4 டிஃபென்ஸில் வந்து மூணாவது எப்படி இருந்தது. நான் நாலாவதுக்கெல்லாம் நான் கண்ணு கெடுக்கவே இல்லை, யாருன்னு தெரியல எனக்கு நாலாவது டிஃபென்ஸு. 5ல் மோஹித் ஆகட்டும் மற்றவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கறது. இப்போ பாட்னா பைரேட்ஸ் இருக்குங்க, கிருஷ்ணன் 36, அங்கித் 31, 1 and 2. அதுபடி பார்த்தா நம்ம 5 5 கூட. ஆனால் பாட்னா பைரேட்ஸ் என்ன பொசிஷனில் இருக்காங்க இப்போ? 8th position இருக்காங்க. 5 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க 32 பாயிண்டில். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ புனேரி பல்தன் வந்து 52 பாயிண்ட் டோட்டல் பாயிண்ட்ஸ், 10 விக்ட்ரி. அது வேணாம் சரி. ஜெய்ப்பூர் பிங்க் பார்த்தா 48 பாயிண்ட் 8 வின்னு. டபங் டெல்லி 43 பாயிண்ட் 7 வின். இவ்வளோக்கும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லாமல் ஆஷு மாலிக் எப்படி டீம் அணைச்சி கொண்டு போறாரு பாருங்க. ஸோ நீங்கள் நம்ம பிளேயருக்கு சுத்தமாக கான்ஃபிடன்ஸ்க்குலாம் கோச் அசிஸ்டன்ட் கோச்சை தான் சொல்லணும். என்ன நீங்கள் கான்ஃபிடன்ஸ் தரீங்க? என்ன நடக்குது அங்கே ப்ராக்டிஸில்? எல்லாரும் விளையாட தெரிஞ்சவங்க தானே. போனஸ் பாயிண்ட்டுக்கு நான் வரேன். முக்கியமான விஷயம் இங்கே தான். இது வரைக்கும் 12 மேட்ச் விளையாடணும், மினிமம் 30 ரைடு இருக்கும் ரஃப்லி, மினிமம் சொல்கிறேன் நான். ஒவ்வொரு டீமுக்கும் அந்த 40 நிமிஷத்தில் 360 ரைடு எடுத்திருக்கோம். அதில் போனஸ் பாயிண்ட் எவ்வளோ எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய போனஸை மிஸ் பண்ணிட்டோம். ஒவ்வொரு மேட்ச்லையும் ஒரு 5-5 போனஸ் பாயிண்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்த 12 மேட்ச்சில் இன்னும் ஒரு 60 எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்திருக்கும். நான் ரைடர் இப்போ சொன்னேன் 175ன்னு, பாட்னா பைரேட்ஸோட 3 ரைடர் 238. அந்த போனஸ் பாயிண்ட் தான் வித்தியாசம் ரெண்டுத்துக்கும், வேற ஒன்றும் அவ்வளோ வித்தியாசமே கிடையாது. சச்சின் 104, நரேந்திர 81. சச்சின் நிறைய போனஸ் பாயிண்ட் எடுத்தார். அவரை ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அங்கே கோச் வந்து, போ டேக் போனஸ் பாயிண்ட், ஜீரோவாக வராத, அவுட்டாக பிரச்சனை இல்லை, போ போனஸ் பாயிண்டானு எடுத்துருவா, அதுதான் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்களே. என்ன நடுவில் ரிவைவல் ஆகாது போனஸ் பாயிண்ட் எடுத்தீங்கன்னா, அவுட் பண்ணாதான். பட் அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் is ஒரு பாயிண்ட். அந்த மாதிரி ஒவ்வொரு மேட்ச்சில் 5-5 பாயிண்ட் சேர்த்துருந்தா அவங்க மஞ்சித் அவர் செகண்ட் ரைடர் 69, நம்ம இவ்வளோக்கு செகண்ட் ரைடர் பெட்டர் அஜிங்க்யா பவார் 76. தேர்ட் ரைடரில் தான் நம்ம பயங்கரமாக கோட்டை விட்டது, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் போச்சு, இஷ்டத்துக்கு பிளேயரை போட்டு மாற்றுறது. இந்த மினிமம் 5-5 இது 360 ரைடில் 12 மேட்ச்சில் நீங்கள் 5-5 ரைடு எக்ஸ்ட்ரா போனஸ் இருந்தாலே 60 பாயிண்ட் வந்திருக்கும். எதிர் டீமும் கொஞ்சம் பயந்து ஒரு ஒரு பாயிண்டில் தோத்த மேட்ச்லாம் பாருங்கள், அதில் 5-5 பாயிண்டில் ஜெயிக்க வேண்டியது.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் என்ன பண்ண முடியும்? அண்ட் 6 ரைடர் 100 ப்ளஸுக்கு மேலே போயிட்டாங்க. அர்ஜுன் தேஷ்வால் 137, அதில் பாதி தான் நம்ம நரேந்தர் 81. இவ்வளோக்கு போன வாட்டி நம்ம செமிஃபைனலில் விளையாண்டவங்க. அண்ட் அதுதான் டக்குன்னு கொஞ்சம் சில ஸ்டாட்ஸை ஷேர் பண்ணிக்கலான்னு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கான்ஃபிடென்ஸும் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 10 மேட்ச் இருக்குது, தியரட்டிக்கலி மேத்தமெட்டிக்கலி சொல்லலாம் 8 பாயிண்ட் ஜெயிக்கலாம் சார், 8 வின்னு 2 டை, சான்ஸே இல்லை. மோரல் சுத்தமாக உடச்சிட்டு ஒவ்வொரு மேட்சுக்கும் ஒவ்வொரு கேப்டன் ஒவ்வொரு வைஸ் கேப்டன், நீ 10 நிமிஷம் விளையாடு, நீ 5 நிமிஷம் விளையாடுனா என்ன பிடிக்கலன்னு விட்டு போயிட வேண்டியதானே. எதுக்கு நீங்கள் வந்துட்டு பார்த்தா இந்த பசங்களோட மோரலும் உடச்சி அவங்களோட கான்ஃபிடென்ஸை ஷேட்டர் பண்ணி, சுதாகர் இதே மாதிரி யங்ஸ்டர் தான், முத்து மாசான முத்து சதீஷ் மாதிரி அவர் கலக்கல, ஏன்னா அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. அவங்க கோச் என்ன அளவாக பேக்கப் பண்ணார் கேப்டனும் கோச் ரெண்டாவது மேட்ச்லேயே சுதாகர். அப்போ சொன்னார், நாங்கள் ப்ராக்டிஸ்லேயே பார்த்தோம், ஒரு மாதம் கேம்ப்லேயே பார்த்தோம், பிரமாதமாக விளையாண்டாரு. 1-2 மேட்சுக்கு அப்புறம் ஃபுல் டோர்னமெண்ட் ஒரு விளையாட வைக்க போகிறோம்னு நாங்கள் அன்றைக்கே முடிவு பண்ணிட்டோம். அந்த மாதிரி முடிவை எடுத்திருக்க வேண்டாமா? அப்போ போன டோர்னமெண்ட் ஜெயிச்சதுல என்ன ஃப்ளூக்குன்னு சொல்கிறதா இல்லை எதிர்த்து? நான் நீ 3 மாதம் முன்னாடி என் வீடியோ எடுத்து பாருங்கள், ஆப்ஷனுக்கு முன்னாடி நான் சொன்னேன், second season is always tough. ஏன்னா ஃபஸ்ட்டு சீசனில், அதாவது வின்னிங் சீசன், நம்ம நிறைய சீசன் விளையாடிட்டோம். ஜெயிச்ச டீமை வந்து இப்போ நரேந்திர கண்டிப்பாக மார்க் பண்ணுவாங்கன்னா அதே தான் நடந்தது, மார்க் பண்ணிட்டாங்களே நரேந்திர. அதனால அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியல. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோச்சு சரியாக அவர் யூட்டிலைஸ் பண்ணல, சரியாக 40 நிமிஷம் விளையாட விடுறதில்ல. பாதி போ, கால் வா, அங்கே வா, இங்கே வா. நேற்று பாருங்கள், நேற்று மேட்ச்சில் பாதி மேட்ச் இல்லவே இல்லை செகண்ட் ஹாஃபில் அவர். ஏன் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக ஏன் விளையாடலை? பாயிண்ட் எடுக்கிறவர் அவர் தான் ஹையஸ்ட் 81 எடுத்திருக்காரு. அவருக்கே அது நிலமைனா புதுசாக வந்த SatishKannan Selvamani லாம் எங்கன்னே தெரியல. இது what to say. ஆப்ஷனில் கோட்டை விட்டிங்களா? அதனால தானே பவன் ஷரவத்தை எடுக்கல. நானும் சொன்ன பவனை எடுக்க மாட்டாங்க, because இந்த 2 பேரும் போதும். இந்த 2 பேரும் யூட்டிலைஸ் பண்ணலன்னா இது எப்படின்னா, விராட் கோலியை வந்து நம்பர் 3ல அனுப்பாமல் 8ஆம் நம்பரில் பேட்டிங் அமிச்சா என்ன பண்ண முடியும் விராட் கோலியால்? சொல்லுங்க பார்ப்போம். அட்டாக் bowling Bumrah தான் பண்ணணும். அந்த இடத்துல வந்து கேஎல் ராகுல் நீ bowling பண்ணால் தோக்க தான் செய்வோம். அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ட்ரூ பட்டன் ஆஷு மாலிக் வந்து அதே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்க. அவர் வந்து ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்லேயே இல்லை, நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லாத குறைய அவர் தீர்த்தார் திடீர்னு. ஆனால் நம்மகிட்ட இருக்கிற பிளேயர்ஸை நம்ம சரியாக யூஸ் பண்ணல. லீவ் அலோன் புது பிளேயரை கிரியேட் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருக்கிற பிளேயரை யூஸ் பண்ணலையே. இதுதானே வருத்தமாகவும் இருக்குது. உங்களோட கமெண்டெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்காக தான் இந்த வீடியோ பேசுகிறேன் நான். எத்தனை பேர் பாவம், நான் தூங்கலை சார், சாப்பிடல சார், நான் பார்க்க மாட்டேன், இனிமேல் எவ்வளோ ஆதங்கம். எத்தனையும் நான் எவ்வளோ தான் நான் வந்து என்கரேஜ் பண்ணி இல்லை இல்லை கவலைப்படாதீங்க வருவாங்க வருவாங்கன்னா இனிமேல் ஹோப் இல்லை, அப்படியே ஜெயிச்சு வாய்ப்பே இல்லை, எதுக்கு சான்ஸே இல்லை. புனேரி பல்தனே 8 தான் ஜெயிக்க முடிஞ்சுது லைனாக. பட் எனவே இந்த சீசன் மறந்துட வேண்டியதான். ஏன் அப்படி சொல்கிறேன் நெகட்டிவ்னா உண்மை நடந்து தான் சொன்னேன். ஏதாவது சொன்ன பாயிண்ட்ஸ் தப்பாக இருந்தால் திருப்பி சொல்லுங்கள். பர்தீப் நர்வால் 105, பர்தீப் டீமும் தான் 10வது பொசிஷனில் இருக்குது. பட் அவர் 105 பாயிண்ட் எடுத்தார். ஏன்னா அவர் ரெகுலராக விளையாடிட்டு இருக்கார். ஈவன் பவன் ஷராவத் இவ்வளோ ஒரு மேட்ச் நடுவில் விளையாடல. நம்ம எல்லாரோட இது அவங்களோட இன்னும் கெப்பாசிட்டி, அவங்களோட கான்ஃபிடென்ஸ் எல்லாம் உடச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது? இது சொல்ல தான் நான் இந்த வீடியோ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.